தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்று இருபத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து நான்கு, கொல்லம் ஆயிரத்தி இருநூறு. பஞ்சாங்கம் நாள் ஆவணி பதிமூன்று இருபத்தி ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. திதி கிருஷ்ணபட்சம் தேய்பிறை ஏகாதசி திதி மறுநாள் விடியற்காலை நான்கு மணி நாற்பத்தி ஏழு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் துவாதசி திதி. நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் புனர்பூசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் இரவு எட்டு மணி நாற்பத்தி ஒரு நிமிடங்கள் வரை யோகம் சரியில்லை, அதன் பின்னர் அமிர்த யோகம். நாமயோகம் சித்தி நாற்பத்தி ஒரு நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை. கரணம் பவம் இருபத்தி ஏழு நாளிகை பதினாறு வினாளிகை. பாலவம் ஐம்பத்தாறு நாளிகை நாற்பத்தி ஒரு வினாளிகை. அகஸ் முப்பது நாளிகை முப்பத்து நான்கு வினாளிகை. தியாஜியம் ஜீரோ ஜீரோ. சிரார்த்த திதி தேய்பிறை ஏகாதசி திதி. யோகினி மேற்கு வடமேற்கு. நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. சிம்மராசி அல்லது சிம்ம லக்ன இருப்பு மூன்று நாளிகை ஏழு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஆறு மணி ஆறு நிமிடங்கள், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி இருபது நிமிடங்கள். இன்றைய தினம் ஏகாதசி திதி நடைமுறையில் உள்ளதால் மகா விஷ்ணு பகவான் வழிபாடு செய்து பயன்கள் அடையலாம். மேலும் குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு ஆகியவையும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். தன யோகம் கூடும். சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பும் உண்டு. ரிஷபம், மதியூகத்துடன் செயல்படுவீர்கள். காரிய வெற்றியும் உண்டு. பொருளாதார பணபலம் கிட்டும் யோகமும் உண்டு. மிதுனம், பணப்புழக்கம் கூடும். செலவுகளும் உண்டு. காரிய வெற்றி ஏற்படும். கடகம், ஸ்திரத்தன்மை கூடும். தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். அரசியல் அரசாங்க அனுகூலம் உண்டு. சிம்மம், பணப்புழக்கம் கூடும். லாபம் அதிகரிக்கும். அரசியல் அரசாங்க வகையில் அனுகூலமான பலன்கள் கிட்டும். கன்னி, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பணப்புழக்கம் கூடும். அரசியல் அனுகூலமும் உண்டு. துலாம், புகழ் கூடும். பெருமை கூடும்.
எதிர்ப்புகளும் உண்டு. எதிரிகளால் அனுகூலமான பலன்களும் உண்டு. விருச்சிகம். இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். தனுசு. காரிய வெற்றி உண்டு. சுப செலவுகளும் உண்டு. புகழ் சேரும். புண்ணிய செயல்களும் செய்யும் வாய்ப்புகள் கூடும். மகரம். பெரியோர்களால் அனுகூலம் உண்டு. பணப்புழக்கமும் உண்டு. காரிய வெற்றியும் உண்டு. கும்பம். காரிய அனுகூலம் ஏற்படும். தொழில் வேலை அனுகூலமாக இருக்கும். எதிரிகளை வெல்லுவீர்கள். மீனம். வாழ்க்கை துணைவரால் அனுகூலம் உண்டு. தகப்பனாராலும் அனுகூலம் உண்டு. தொழில் வேலை லாபகரமாக இருக்கும். மகிழ்ச்சியான நாள். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இரவு யமகண்டம் இரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. குளிகன் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. கரணன் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. காலன் காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் இரண்டு மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. பகல் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.